அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். மகா பெரியவா திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சித்ரா பௌர்ணமியில் சந்திரனுக்கு இந்த விளக்கை ஏற்றுறதுனால உங்களோட தீராத கடனும் தீரும். ஒரு நல்ல வேலை கிடைக்க, தடை நீங்கள் உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேற, ஏழு ஜென்ம பாவத்தையும் போக்கும். வருஷத்தில் பௌர்ணமி வந்துட்டு போனாலும் சித்ரா பௌர்ணமி ரொம்பவும் விசேஷமானது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்ரகுப்தனை வழிபடுறது மூலமாக நம்ம பாவ கணக்கில் இருந்து விடுபடலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம், குபேர வழிபாடு செய்யலாம், அம்மன் வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு நிலவை வழிபாடு செய்கிறதுனால அம்மனையும் சேர்த்து வழிபாடு செஞ்ச பலன் கிடைக்கும். அமாவாசை திதி முடிஞ்சு மூணாம் பிறையில் நிலவை வழிபட்டால் சிவனை வழிபட்ட பலன் கிடைக்கும். பௌர்ணமி அன்னைக்கு தெய்வங்களை வணங்குறது அவ்வளவு விசேஷமானது. ஒரு அகல் விளக்கை எடுத்து அதை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. சாதாரண பஞ்சுத்திரி போட்டால் போதும். இந்த வழிபாட்டை எங்கே செய்யணும்னு பார்த்தா மொட்டை மாடியில் செய்யலாம், பால்கனிலையும் செய்யலாம். நிலாவோட வெளிச்சம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல இதை செய்யலாம். எத்தனை மணிக்கு செய்யணும்னு பார்த்தா ஏழு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் செய்யலாம். முழு பௌர்ணமியோட சக்தி இரவு ஏழு மணிக்கு மேலே தான் அதிகமாக இருக்கும். அதனால் இரவு ஏழு மணிக்கு மேலே தான் இந்த வழிபாடை செய்யணும். ஏழு மணிக்கே செய்ய முடியாதவங்க ஒம்பது மணிக்குள்ளே செஞ்சிடலாம். பூஜை தட்டில் கொஞ்சோண்டு பச்சரிசியை கொட்டி அதை பரப்பி வச்சு விளக்க அது மேலே ஏற்றி வச்சிடுங்க. இப்போ ரெண்டு வெள்ளை பேப்பர் எடுத்து ஒரு பேனா எடுத்துக்கோங்க. இப்போது சந்திர பகவானை மனசார நினச்சிக்கிட்டு ஒரு பேப்பரில் உங்கள் வேண்டுதலை எழுதுங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா கடன் எவ்வளோ தொகை அடைக்கணுமோ அந்த தொகையை அதில் எழுதுங்க. சீக்கிரமாக கடன் அடையணும்னு நினச்சிக்கிட்டே எழுதுங்க. கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்களா இருந்தால் யாருக்கு கல்யாணம் நடக்கணுமோ அவங்களோட பேரை எழுதி சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு எழுதுங்க. வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க எதை மாதிரி வேலை வேணுமோ அதை எழுதலாம். இதே போல் உங்களுக்கு வேறு என்ன தேவைப்படுதோ அதை இதில் எழுதலாம். இப்படி எழுதுனதை நீங்கள் விளக்குக்கு முன்னாடி வச்சிருங்க. இன்னொரு பேப்பரை எடுத்துட்டு அதில் நீங்கள் தெரிஞ்சு செஞ்ச பாவமோ தெரியாமல் செஞ்ச பாவமோ எந்த பாவமாக இருந்தாலும் உங்களை விட்டு போயிடணும்னு எழுதுங்க. நாம் தெரிஞ்சு எந்த பாவம் செய்யலைனாலும் நமக்கே தெரியாமல் மற்றவங்களோட கண்ணீருக்கு நாம் காரணமாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு நாள் பெரிய பாவ கணக்கில் சேரும். அதனால தான் எப்போவுமே யாரோட கண்ணீருக்கும் காரணமாக நம்ம இருக்கக்கூடாது. யாரோட கண்ணீருக்காவது காரணமாக இருந்தோன்னா அவங்களோட பேரை எழுதி தெரியாமல் இந்த கஷ்டத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு எழுதுங்க. இதுக்கு மேலே யாரோட கஷ்டத்துக்கும் காரணமாக நான் இருக்க மாட்டேன்னு அதில் எழுதிடுங்க. வேண்டுதல் எழுதின பேப்பரில் இதை எழுதக்கூடாது, தனி உள்ள பேப்பரில் தான் எழுதணும்.
இப்போ இந்த பேப்பரை மடித்து விளக்கோட பின்னாடி வைக்கணும். வேண்டுதல் உள்ள பேப்பரை முன்னாடி வைக்கணும், பாவக்கணக்கு பேப்பரை பின்னாடி வைக்கணும். விளக்கு முன்னாடி உட்காந்துட்டு சந்திர பகவானை மனசார நினச்சி வேண்டிக்கிட்டு, நான் செஞ்ச பாவங்களெல்லாம் என் பின்னாடி போகட்டும்னு நினச்சிட்டு என் வேண்டுதலெல்லாம் என் முன்னாடி வரட்டும்னு வேண்டிக்கோங்க. இனிமேல் இந்த மாதிரி பாவங்கள்லாம் செய்ய மாட்டேன்னு நினச்சிக்கிட்டே பாவக்கணக்கு பேப்பரை எரிச்சிடுங்க. நிலவோட வெளிச்சத்திலேயே ஒரு மணி நேரம் விளக்கு எரியட்டும். ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு வந்து பூஜை அறையில் அந்த விளக்கை எரிய விடுங்க. வீட்லேயும் ஒரு மணி நேரம் அந்த விளக்கு எரியட்டும். விளக்குல இருக்கிற நிலாவோட சக்தி இப்போது உங்கள் வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிடும். இத்தனை நாள் வீடு இருளடைஞ்சு இருந்திருந்தாலும் இந்த ஒளியோட வெளிச்சத்தில் வீடு நிறைஞ்சி ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். சந்திரனோட அருளால் வீடே சக்தி நிறைஞ்சதாக மாறிடும். எழுதி வச்ச வேண்டுதலை ஏதாவது ஓடுற தண்ணியில் போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா கிணத்துல போடலாம், கடல்லையும் போடலாம். அப்படி போடும்போது உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சின்னு நினச்சிக்கிட்டு போடுங்க. சந்திர பகவான் எப்பவுமே என்ன தருவார்னு பார்த்தீங்கன்னா மன நிம்மதி தருவார். மன ஆரோக்கியம், மனக்குழப்பம் இருந்தால் அதை தீர்த்து வைப்பார். திருப்தியான மனசையும் தெளிவான மன நிம்மதியும் கொடுப்பாரு. சந்திர பகவானோட ஒளி வீட்டில் இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லா மன நிம்மதியும் கிடைக்கும். எல்லா நன்மையும் தரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமியை நாமளும் பயன்படுத்தி நன்மை அடையலாம். அனைவரும் வாழ்க வளமுடன்.